பட்டாணி குருமா செய்முறை. 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை போட்டு தாளிச்சிடணும். வெந்தோடனே கருவேப்பிலை, வெங்காயம், சும்மா ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய், வதங்கினோடனே தக்காளி போட்டுடணும். பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், குக்கரில் வச்சு வச்சுருக்கேன். தக்காளி, உருளைக்கிழங்கு வேக வச்சது மசிச்சுக்கணும். தேங்காய் ஒரு மூடி தேங்காய் போதும். பூண்டு, சோம்பு, இங்கே பாருங்கள், கொதிச்சுட்டு பாருங்க. மிளகிட வேண்டியதான். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி போட்டு காட்டுறேன். அவ்வளோதான், போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சப்பாத்தி சாப்பிட நல்லாயிருக்கும். இது புஷ்ஷுன்னு உப்பி வரும். உப்பி வருது பாருங்கள். நல்லா பரோட்டா மாதிரி உப்பி வரும். அவ்வளோதான். இறக்கி கொத்தமல்லி தழை போட்டு சப்பாத்தி போட்டுட்டேன் பாருங்கள். சப்பாத்திக்கும் குருமாவுக்கும் சூப்பராக இருக்கும்.
பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க, சுவையாக இருக்கும்.